இந்த கோயில் எல்லாம் வந்து ஒரு கோயில் பொறுப்புகள் எல்லாம் வேலைக்கு சேர்றாங்கல்ல, இல்லை இல்லைங்க. இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குன்னா அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஏஇ சிஇ ஏஓ சிஓ அப்படிங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட ஆலயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு தொழில் அமையும். அதன் மூலம் அவங்க பணம் சம்பாரிச்சிடலாம். பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்துலையே இருந்தது அப்படின்னா பத்தாம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை செஞ்சால் மட்டும்தான் அவர்களுக்கு பலம். பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்துலையே இருந்தால் பத்தாம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை செஞ்சால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அடுத்து பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பேங்க்கில் வேலை செய்யலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க இந்த பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்று இருந்தால் இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தாராளமாக செய்யலாம். மாற்றி செஞ்சிடக்கூடாது மற்றவங்க. இந்த பத்தாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னா மொதல் தொழில் அவருக்கு சக்ஸஸை கொடுக்காது, ரெண்டாவது தொழில் தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது மொதல் தொழில், பன்னெண்டாம் இடங்கிறது இரண்டாவது தொழில். பத்தாம் இடத்தை வளர்க்கக்கூடிய பாவம் அதனுடைய மூன்றாம் பாவம். அப்போ பன்னெண்டாம் இடங்கிறது ரெண்டாவது தொழில், பத்தாம் இடங்கிறது மொதல் தொழில். அப்போ பத்தாம் இடத்த அதிபதி பன்னெண்டில் இருந்தால் மொதல் தொழில் செய்வாங்க, ஆனால் அந்த மொதல் தொழிலில் போதிய வருமானம் இல்லாமல் இரண்டாவதாக செய்யக்கூடிய தொழிலில் தான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடையக்கூடிய அமைப்பு.